கீழடியில் ஆர்கியாலஜிஸ்ட் ஒருத்தர் அமர்நாத் ராமகிருஷ்ணா அப்படின்னு கண்டுபிடிச்சவரை வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. தமிழ் தான் இருக்கிறதுலே பழமையான சிவிலைசேஷன் அப்படின்றத மறைக்கிறதுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப பச்சையாக எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் வந்து யாருக்குமே இதை பற்றி பேச மாட்டாங்க. எனக்கு என்னன்னே தெரியலங்க. ஒரு 5 வருஷம் முன்னாடி வரைக்கும் வந்துட்டு எல்லோரும் ஃபயராக இருந்தாங்க. லைக் வந்து ஒரு ஒரு சின்ன பிரச்சனைனா வந்துட்டு தமிழர்கள் அது இது அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப இதுவாக இருந்தாங்க. பட் வந்து இப்போ எல்லாருமே என்ன ஆச்சுன்னு தெரியல. நிறைய I don't know, இல்லை எல்லாருமே பேசுகிறாங்களா, நான் பார்க்குறவங்க மட்டும் தான் பேச மாட்றாங்களா இதை பற்றி அப்படின்னு தெரில. தமிழ் சிவிலைசேஷன் வந்து ஏற்கனவே சொல்லப்படுறதை விட இன்னும் பழமை வாய்ந்தது அப்படின்றத இந்த ஆர்கியாலஜிக்கல் ஃபேக்ட்ஸில் வந்து அவர் ஒரு இயர் மென்ஷன் பண்ணி அதை வந்து அனுப்புகிறாரு. ஆனால் யூனியன் கவர்மெண்ட் வந்துட்டு இவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இது வந்து ரொம்ப ஓப்பனாகவே எல்லாருக்குமே தெரியுதுங்க, நீங்கள் மறைக்கிறதுக்கு தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேபி நமக்கு இதை பற்றி அதிகமாக ரொம்ப ஃபயராக எல்லாரும் பேசாததுக்கு காரணம் வந்துட்டு, டேய் நாங்கள் தாண்டா பழைய மொழி எங்களுக்கு தெரியும்டா அப்படின்ற அந்த தெனாவட்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாருக்குமே தெரியும் தமிழ் தான் பழைய மொழி, இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு நான் அதை திருப்பி வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு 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 யதார்த்தமான ஒரு ஒரு சிந்தனை இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் அது வந்து ஆக்சுவலாக அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வந்து ரொம்ப அக்கறையாக இருக்கணும். ஏன் அப்படின்னா வந்து லிட்ரேச்சரில் இருக்குல்ல, இந்த லிட்ரேச்சர் பாடல்கள், இந்த தமிழ் கவிதைகள், அப்புறம் வந்து இந்த தமிழ் ப்ரோஸ் இருக்குல்ல, அந்த எழுத்துக்கள், அதில் தான் வந்துட்டு நம்ம வந்து பாரு வந்து இது வந்து இதில் வந்து இந்த இயர்லாம் மென்ஷன் ஆயிருக்கு, இதில் வந்து அப்போ இது மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தமிழ் லிட்ரேச்சர் வச்சு தான் வந்து நிறைய விஷயங்களை வந்து இன்னுமே நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போவே இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம் பாரியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லிட்ரேச்சரை தாண்டி ரியல் ஆர்கியாலஜிக்கல் ஃபேக்ட்ஸ் வந்து இன்னும் வந்து நம்மளோட குரலை வந்து ஸ்ட்ரென்தன் ஆக்கும். அது வந்து உலக வேர்ல்டு வைடு வந்து அதை ரொம்ப ஃபேக்சுவலாக ஸ்ட்ராங் ஆக்கும். உங்களுக்கு புரியுதா? ஏன்னா வந்து லிட்ரேச்சரில் சொல்லியிருக்கிறது வந்துட்டு அது ஒரு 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 டெக்ஸ்டுவலாக தான் பார்க்கப்படுமே தவிர ரியல் லைஃப் ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் வந்து அது வந்து ஒரு குளோபல் லெவலில் வந்து ரொம்ப ஒரு நமக்கு ஒரு எவிடன்ஸாகவும் ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு இதுதான்டா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதை கீழடியில் நடக்கிற ஆராய்ச்சியை வந்து அவங்க முடிஞ்ச அளவுக்கு வெளியில் தெரிய விடாமல் பண்ண பார்க்குறாங்க. ஃபேக்ட்ஸை வந்து மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. ஸோ வந்து எல்லாரோட அட்டென்ஷனும் அதை நோக்கி போக வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து எனக்கே தெரில, நெட்டில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தா வந்து அவ்வளோலாம் ஒன்றும் வரல. லைக் வந்து இவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னு வருது, இதுக்கு முன்னாடி ஏதோ இது இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேக்ட்ஸு, இந்த என்னென்ன அநியாயம் நடக்குது அதெல்லாம் தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், எல்லாருமே தெரிஞ்சுப்போம். ஸோ இதை பற்றி பேசுவோம். All eyes on Keezhadi. Yeah.